வணக்கம் மக்களே! நம்ம ஏரியா பிசினஸ்க்கு எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம தொழுதூருக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, தொழுதூர், அதாவது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து Dr.நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு 7 சென்ட் நிலம் அவைலபிளாக இருக்குதுங்க. உண்மையாகவே இந்த நிலம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ரோட்டு ஓரமாகவே இருக்குது. நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா கடலூர் ஆத்தூர் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய நம்ம தொழுதூர் ராமநத்தம், தொழுதூர்ல இருந்து NH Trichy Chennai தேசிய நெடுஞ்சாலையில இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். மொத்தம் 7 சென்ட் வந்து நிலம் அவைலபிளா இருக்குது. நிச்சயமா வந்து ஒரு சென்டோடைய விலை பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபாங்க. உண்மையாகவே மெயின் ரோட்டுக்கு பக்கத்திலே யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல தராங்க. உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பிசினஸ் பண்றதுக்கு அல்லது நீங்க வீடு கட்டுறதுக்கு இந்த 7 சென்ட் நிலம் வேணும்னா நீங்க இமிடியேட்டா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க டீட்டெயில். இந்த நிலத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா Dr.நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி இருக்குது. ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்துல வந்து எல்லா பழைய ஆந்திரா ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் எல்லாமே இருக்குது, CBSE எல்லா ஸ்கூலுமே இருக்குது, சத்யசாய் ஸ்கூலு, இப்படி ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது 12வது வரைக்கும். அப்படி இந்த இடத்துல இருந்து பக்கத்துல இவ்வளவு அவைலபிளான இடம் எல்லாமே இருக்குது. நிச்சயமா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரோட்டுக்கு முன்னாடியே இருக்குது. இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த இடம் உங்களுக்கு தேவையா இருந்தா கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளவு கம்மி சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல ஒரு சென்ட் 3 லட்ச ரூபாய்க்கு யாருமே தர மாட்டாங்க. தொடர்ச்சியா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.